வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கைக்கு முப்பது சதவீத வரி என்ற முனையுடனும் Anura Kumara Dissanayake என்ற பெயரை அருணகுமார திசாநாயக்கா என தவறாகவும் பொறித்து வெள்ளை மாளிகையிலிருந்து அதன் முதன்மை தலையாரி டொனால்ட் ட்ரம்ப் தனது அஸ்திரத்தை இலங்கையை நோக்கி அடித்து விட்டார். வெள்ளை மாளிகை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், அது உலக ஒழுங்கில் முதன்மை பாத்திரத்தை வகித்தாலும், பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டிக்கொள்வது போல போர் சமாதானம் என்ற தில்லாலங்கடிகளை மாறி மாறி செய்தாவது தான் நோபல் சமாதான பரிசுக்கு ஆர்வப்படும் ஒருவராக ட்ரம்ப் இருந்தாலும், ஒரு நாட்டின் அரசு தலைவரின் பெயரை தவறாக எழுதி ஒரு கடிதத்தை அதிகாரபூர்வமாகவே அனுப்பும் வெள்ளை மாளிகையின் தில் ட்ரம்பின் ஆட்சியில்தான் வந்து கொள்ள முடியும். இவ்வாறான பெயர் தவறுடன் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ஏ கே டி ஆர் தரப்புக்கு ஒரு அவமானமாக இருந்தாலும் என்னதான் செய்து கொள்வது? அரண்மனை ஆயிரம் சொல்லும் குடியானவன் என்ன செய்வான் என்ற விரக்தி பழமொழியின் அங்கலாய்ப்பு போலவே இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு முப்பது சதவீத வரி என்ற விடயம் இப்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. சில மணி நேரங்களுக்கு முன்னர் அருணகுமார திசாநாயக்காவுக்கு Anura Kumara திசாநாயக்காவுக்கு எழுதப்பட்ட ட்ரம்பின் கடிதத்தில் இலங்கைக்குரிய வரி வீதத்தை குறிப்பிட்ட அவர் இந்த புதிய வரி வீதத்தின் பின்னால் சில விளக்கங்களையும் வழங்கியுள்ளார். குறிப்பாக இந்த முப்பது சதவீத வரி இன்னும் இன்னும் குறைக்கப்பட வேண்டுமானால் கொழும்பு இன்னும் இன்னும் செய்ய வேண்டிய நகர்வுகள் என்ற அடிப்படையில் சில டிப்சுக்களையும் ட்ரம்ப் தனது கடிதத்தில் வழங்கியுள்ளார். ஸ்ரீலங்காவுக்கு அமெரிக்காவுடன் உள்ள வணிக பற்றாக்குறையை, அதாவது ஸ்ரீலங்கா அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கான வரிகளை குறைத்துக் கொண்டால் இவ்வாறான சாதக நிலை வரும் என்பதாகவும், அதேபோல அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு இலங்கையிலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்கள் மற்றும் அவற்றை மையப்படுத்திய கொள்கைகள் தடைகள் நீக்கப்பட்டாலும் இந்த முப்பது சதவீத வரி மேலும் குறைக்கப்படும் என்பதே வெள்ளை மாளிகையிலிருந்து ஏ கே டி ஆருக்கு வழங்கப்பட்ட செய்தியில் தெரிகிறது. வரிகள் மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு இலங்கையின் எரிசக்தி துறை கட்டமைப்புகளில் அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் அமெரிக்காவிலிருந்து இவ்வாறான சாதகங்கள் எதிர்காலத்தில் இலங்கையை நோக்கி வரும் என்ற கரத்துண்டு இந்த கடிதத்தில் மறைமுகமாக நீட்டப்படுகிறது. இலங்கையின் இன்றைய பொழுது விடிந்ததை அடுத்து ட்ரம்பின் கடிதத்தின் பிரதிபலிப்பை ஸ்ரீலங்காவின் பங்குச் சந்தைகளின் ஏற்ற இறக்கத்தில் இன்று காண முடிந்தது.
ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை ட்ரம்பின் இந்த நகர்வால் ஆறுதல் பட்டுக்கொள்ளக்கூடிய முகங்களும் உள்ளன. ஏனெனில் மூன்று மாத காலத்துக்கு முன்னர் இலங்கைக்கு அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரி என்ற அளவு பதினான்கு சதவீதம் குறைக்கப்பட்டு முப்பது வீதமாக மாற்றப்பட்டுள்ளதை நினைத்து அவர்கள் ஆறுதல் அடையக்கூடும். ஆனால் ட்ரம்பின் இந்த வரி இருபது சதவீதத்தில் வெறும் என நம்பிக்கை வைத்து நப்பாசையுடன் இருந்த அதே ஏகேடிஆர் தரப்பின் ஒரு சாராருக்கு தமது ஆசை நிராசை ஆனதை அடுத்து கவலைப்படவும் செய்கிறார்கள். ஏகேடிஆர் தரப்பில் இவ்வாறான ஒரு இருதலை கொள்ளியெறும்பு நிலை இருப்பதில் ஆதாரம் உள்ளது. ஏனென்றால் ட்ரம்பின் இந்த முப்பது சதவீத அடி ஒப்பீட்டு ரீதியில் Myanmar, Cambodia, Thailand, Bangladesh, Indonesia ஆகிய நாடுகளுக்கு ட்ரம்ப் எடுத்த பிரம்பை விட அளவில் சிறிதானது என்பதில் கொழும்பு சற்று ஆறுதல் அடையக்கூடும். ட்ரம்ப் இந்த வரிப்போரில் குறிவைத்த நாடுகளில் வாஷிங்டனுடன் முறையான ஒப்பந்தங்கள் எதுவும் செய்யாத நாடுகள் என்ற வரிசையில் பார்த்தால் இலங்கைக்கு மட்டுமே பதினான்கு சதவீத குறைப்பு என்ற மிகப்பெரிய தளர்வு வெளிப்பட்டுள்ளது. இதனால் ஒப்பீடு ரீதியில் முதலில் ட்ரம்பால் அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரி என்ற நிலைப்பாட்டுடன் ஒப்பிடும்போது முப்பது சதவீதம் என்பது ஓரளவுக்கு ஆறுதலாகத்தானே இருக்க முடியும். ஆனால் மறுபுறத்தே பெரும் உள்நாட்டு போரொன்றுக்கு பின்னர் மீட்சியை அடைந்து வரும் நாடு என்ற அடிப்படையிலும் இற்றைக்கு மூன்று வருடங்களுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பெரும் பொருளாதார அதலத்தில் விழுந்த நாடு என்ற அடிப்படையிலும் இலங்கைக்கு ஒரு கருணை கிட்டும். இதனால் ட்ரம்பின் வரி இருபது அல்லது இருபத்தைந்து சதவீதம் வரும் என காத்திருந்தவர்களுக்கு ட்ரம்பின் முப்பது சதவீதம் என்பது இலவு காயாக வெடித்திருப்பதை மறுக்க முடியாது. இலங்கையுடன் அமெரிக்க சந்தையில் போட்டி போடக்கூடிய மலேசியா, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளுக்கு இலங்கையை விட குறைவாக இருபத்தைந்து சதவீத வரி அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ளதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதனால் தான் இப்போது ட்ரம்பால் முப்பது சதவீதமாக அறிவிக்கப்பட்ட வரியும் இலங்கையின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க அடியை வழங்கக்கூடும் என்ற அச்சங்களை நீடிக்க வைக்கிறது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் ஆடை ஏற்றுமதி துறை ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை இழக்க நேரிடும் என ஸ்ரீலங்காவின் சுதந்திர வர்த்தக வலய உற்பத்தியாளர் சங்கமும் அச்சத்தை வெளியிட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் Anura Kumara Dissanayake வுக்கு அனுப்பியுள்ள இந்த கடிதத்தில் அமெரிக்காவை நோக்கிய இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களுக்கு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள முப்பது சதவீத வரி இன்னும் இன்னும் குறைய வேண்டுமானால் ஸ்ரீலங்காவும் இன்னும் இன்னும் அமெரிக்காவுடன் நெருங்க வேண்டும். ஸ்ரீலங்கா தனது சந்தைகளை அமெரிக்காவுக்காக இன்னமும் அகல திறக்க வேண்டும். அங்கிள் சாமுக்கு அதிக சலுகைகளை வழங்க வேண்டும் என்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக அமெரிக்காவுக்கு இலங்கையின் எரிசக்தி துறையை திறப்பது உட்பட்ட வழிகள் திறக்கப்பட்டால் இந்த முப்பது சதவீத வரியும் மறுபரிசீலனைக்கு உள்ளாக்கப்பட்டு இருபத்தைந்து இருபது சதவீதம் என குறையும் என ட்ரம்ப் மறைமுகமாக இந்த கடிதத்தில் ஒரு செய்தியை சொல்லாமல் சொல்கிறார்.
ஒருவேளை இதற்கு மாறாக பதிலடிகளால் எதிர்கொள்ள முனைகிறேன் பேர்வழி என காட்டி ஸ்ரீலங்கா அமெரிக்காவின் இறக்குமதி பொருட்களுக்கு தனது வரியை உயர்த்த முடிவு செய்தால் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் முப்பது சதவீத வரியல்ல, அதற்கு மேலேயும் அடிவரும் என்ற எச்சரிக்கையும் இந்த கடிதத்தில் மறைமுகமாக சொல்லப்படுகிறது. ஏகேடிஆரின் முதல் பேரான அனுரவை அருண என வெள்ளை மாளிகை கடித வரைஞர்கள் தவறாக பொறித்ததை சரி செய்யாமல் அதில் தனது ஒப்பத்தை ட்ரம்ப் பொறித்து அனுப்பியிருந்தாலும் ட்ரம்ப் ஏகேடிஆருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தின் சாராம்சங்கள் அவற்றுக்குரிய இலக்கில் துல்லியமாக இருப்பதை அதிலுள்ள வார்த்தைகளின் எச்சரிக்கைகள் புலப்படுத்துகின்றன. அதாவது கொழும்பு அதிகார மையம் பெய்ஜிங் மற்றும் டெல்லியை விட இன்னும் இன்னும் வாஷிங்டனுடன் இணைந்தால் தளர்வுகளும் சாதகங்களும் வெறுமென இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாஷிங்டனை பொறுத்தவரை பரஸ்பர வரி கொள்கை என்ற அடிப்படையில் இந்த நகர்வுகள் வெளிப்பட தலைப்பட்டாலும் உள்ளரங்க சூட்சுமங்கள் சில உள்ளன. இவ்வாறான சூட்சும நகர்வுகளை இலங்கை தொடர்பான டூ பாயிண்ட் ஓ ட்ரம்பின் இந்தோ பசிபிக் ஆட்டத்துடன் சற்று பொருத்தி பார்க்க வேண்டும். கடந்த மார்ச் மாதத்தில் இண்டோ பாக்கொம் எனப்படும் அமெரிக்க கடற்படையின் இந்தோ பசிபிக் கட்டளை தளபதி அட்மிரல் சாமுவேல் ஜே பப்பாரோ இலங்கையில் நின்று ஆற்றிய காரியங்களின் தொடர்ச்சியாகவே இந்த நகர்வுகளை நோக்கிக் கொள்ள வேண்டும். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு இலங்கையிலிருந்து எழக்கூடிய குடைச்சல்கள் நீக்கப்பட வேண்டும் என்ற விடய தானங்களை உள்ளடக்கியே ஏகேடிஆருக்கு ட்ரம்பின் கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கடற்படையின் நட்சத்திர தர உயர் அதிகாரிகள் இலங்கை தீவுக்கு செல்வது அரிதான நகர்வுகளாக இருந்தாலும் கடந்த மார்ச் மாதம் கொழும்பில் தங்கியிருந்த அட்மிரல் பாப்பாரோ ஸ்ரீலங்காவுடன் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களை உருவாக்க தலைப்பட்டமை பகிரங்கமானது. ஆனால் அமெரிக்காவின் நட்சத்திர அட்மிரலின் பயணத்தின் பின்னரான சில நாட்களில், அதாவது கடந்த ஏப்ரல் ஐந்தில் இந்திய பெரியண்ணன் வீட்டின் பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் இடம்பெற இருந்ததால் கடந்த மார்ச்சில் இந்த விடயத்தில் கொழும்பு வாஷிங்டனுக்கு பெரிதும் பிடிகொடுக்கவில்லை. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இலங்கையில் அமெரிக்கா சாதகமான நிலைமைகளை பெறுவதற்கான கதவுகள் இன்னும் திறக்கப்பட வேண்டுமென மார்க்சிச ஏகேடிஆர் தரப்புக்கு செய்தி சொல்லப்படுகிறது. தந்திரோபாயமாக நோக்கினால் வாஷிங்டனுடன் கொழும்பு அதிகமாக இணங்கிக் கொண்டால் அது இன்னொரு வழியில் தமிழர்களின் உதிரப்பலியுட்பட்ட நகர்வுகளில் அமெரிக்காவின் கிரகணப்படுத்தல் நகர்வுகளை உருவாக்கும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். இலங்கை உட்பட்ட சில நாடுகளில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அனைத்துலக ரீதியில் முன்னகர்த்தப்படும் இருபதுக்கும் மேற்பட்ட பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு அமெரிக்காவிலிருந்து வழங்கப்படும் நிதி நிறுத்தப்படலாம் என்ற அடிப்படையில் வெள்ளை மாளிகையில் அதன் பாதீட்டுக்குரிய பிரிவின் பரிந்துரை கடந்த மாதம் வெளிப்பட்டிருந்தது. இந்த பரிந்துரை தொடர்பாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் நாளை ஜூலை பதினோராம் தேதி தனது தரப்பு வாதங்களை முன்வைக்க உள்ளது.
அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் எனப்படும் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை பொறுத்தவரை இலங்கை உட்பட்ட நாடுகளின் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான பொறுப்புக்கூறல் திட்டங்கள் தொடரப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டுடன் இருப்பதாகவும் இந்த நிலைப்பாட்டுக்குரிய வாதத்தை நாளை அவர் முன்வைக்க உள்ளதாகவும் இராஜாங்க திணைக்கள செய்தி கசிவுகள் குறிப்பிடுகின்றன. எனினும் நாளை மார்க்கோ ரூபியோ இந்த விடயத்தில் தனது தரப்பின் எதிர்வினையை வெளிப்படுத்திய பின்னர்தான் உறுதியாக எதனையுமே சொல்லிக்கொள்ள முடியும். ஐசிசி எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலை கடுமையாக குறிவைப்பதால் வெள்ளை மாளிகையில் உள்ள ட்ரம்ப் அந்த கட்டமைப்பை வெறுத்துக் கொள்கிறார். ஐசிசியில் அமெரிக்கா ஒரு உறுப்பு நாடாக இல்லாமல் விட்டாலும் அனைத்துலக குற்றங்களுக்குரிய நீதியை நிலைநாட்டுவதற்காக ஐசிசி உட்பட்ட அனைத்துலக தீர்ப்பாயங்களுக்கு அமெரிக்கா நிதியுதவி செய்தே வருகிறது. குறிப்பாக மியன்மார் எனப்படும் பர்மாவில் இடம்பெறும் மனித உரிமை மீறல்களுக்கான ஆதாரங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள ஐநாவின் மியன்மாருக்கான சுயாதீன புலனாய்வு பொறிமுறைக்கு அமெரிக்காதான் நிதியளித்தது. இதேபோல இலங்கையிலும் டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் எனப்படும் நிலைமாறுகால நீதி பொறிமுறை போன்ற வழிமுறைகளுக்கு உதவும் குடிசார் சமூக அமைப்புகளுக்கும் பொறுப்புக்கூறலுக்கான அனைத்துலக ஆணைகள் மற்றும் வழிமுறைகளுக்கும் அமெரிக்காவின் நிதி பிரயோகிக்கப்பட்டது. அமெரிக்க அரசாங்கத்தின் குளோபல் கிரிமினல் ஜஸ்டிஸ் எனப்படும் உலகளாவிய குற்றவியல் நீதி பணியகம் இந்த செயற்பாடுகளில் முக்கியமான பங்கு வகித்துக் கொள்வது நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இப்போது டூ பாயிண்ட் ஓ டொனால்ட் ட்ரம்பினால் வாஷிங்டனின் இந்த பாரம்பரிய உதவி உரசப்படும் நிலை எழுவதால் அது ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கு சாதகமாகும் என்ற கிலேசம் உருவாகியுள்ள பின்னணியில்தான் பொறுப்புக்கூறல் முயற்சிகளுக்கு நிதியளிப்பதற்கான அமெரிக்க அணுகுமுறையின் எதிர்காலம் நாளை முடிவு செய்யப்படக்கூடிய நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் இலங்கையை மையப்படுத்திய வரி கொள்கையின் முப்பது சதவீத முனையுடனான கடிதம் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரிக்கு கிட்டியுள்ளமை எடுக்கவோ கோர்க்கவோ பாணியிலான சில ஆட்டங்களுக்குரிய அறிகுறிகளை வெளிப்படுத்தி நிற்கிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் செங்கடல் பிராந்தியத்தில் ஈரானிய ஆதரவு பெற்ற ஹவுத்திகளின் தாக்குதல்கள் தொடரும் நிலையில் ஒரு வார காலத்தில் அந்த பிராந்தியத்தில் இரண்டு வணிக கப்பல்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஞாயிறன்று லைபீரிய கொடியுடன் பயணித்த கிரேக்கத்தால் இயக்கப்படும் சரக்கு கப்பலான மெஜிக் சீஸ் மீது ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா வான்கலங்களை கொண்டு ஹவுத்திகள் நடத்திய தாக்குதலால் அந்த கலம் மூழ்கடிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஹவுத்திகள் மீண்டும் லைபீரிய கொடியுடன் கிரேக்கத்தால் இயக்கப்படும் எட்டர்னிட்டி சி கப்பலை மூழ்கடித்துள்ளனர். இரண்டு வணிக கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுவது, அது மூழ்கடிக்கப்படுவது போன்ற காணொளிகளை ஹவுத்திகள் வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கு பயணித்த வணிக கப்பல்கள் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் ஹவுத்திகள் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் நடத்திய தாக்குதல்களில் எழுபது வணிக கப்பல்கள் குறிவைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் நான்கு கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருந்தன. செங்கடல் பிராந்தியத்தில் ஹவுத்திகள் ஒரு வார காலத்தில் இரண்டு வணிக கப்பல்களை மூழ்கடித்துள்ளதால் மேற்குலகின் ஆபரேஷன் ஆஸ்பிட்ஸ் பதிலடி நகர்வுகள் தற்போது ஹவுத்திகளை இலக்கு வைத்து இடம்பெறுகின்றன. இதனால் ஏமன் மீது, குறிப்பாக ஹவுத்திகளின் நிலைகள் மீது அமெரிக்காவும் விரைவில் தாக்குதல்களை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இறுதியாக பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் பிரித்தானியாவுக்கான மூன்று நாள் அரசமுறை பயணத்தின் இறுதி நாளான இன்று பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான உச்சி மாநாடு நடத்தப்பட்டு வருகிறது. இன்றைய இந்த உச்சி மாநாட்டின் பின்னணியில் பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் சிறிய சிறிய படகுகளில் நுழையும் ஏனைய நாட்டு குடியேறிகளை தடுப்பதற்கான கூட்டு முயற்சி குறித்த புதிய ஒப்பந்தம் பகிரங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கில கால்வாயை கடக்கும் சிறிய படகுகளை தடுக்க புதியதொரு நடவடிக்கை தேவை என்பதை இரண்டு தரப்பும் நேற்று ஒப்புக்கொண்டன. நேற்று பிரெஞ்சு அரசு தலைவர் மெக்ரனும் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமரும் சந்தித்து பேசிய போது சிறிய படகுகளால் ஏற்படுத்தப்படும் நெருக்கடி அவர்களின் உரையாடல்களில் முக்கிய அம்சமாக இடம்பெற்றது. இதனால் பிரெஞ்சு அரசு தலைவர் இன்று ஒன்றுக்கு ஒன்று என அழைக்கப்படும் புதிய ஒப்பந்தத்தில் ஒப்பமிடுவார் என பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் நம்பிக்கை கொண்டுள்ளார். இந்த புதிய ஒப்பந்த விதிமுறைகளின் கீழ் சட்டபூர்வமாக பிரான்சிலிருந்து சில வெளிநாட்டு குடியேறிகள் பிரித்தானியாவுக்கு அனுப்பப்படுவார்கள். பிரெஞ்சு தினசரியான லூமோந்தின் செய்தியின்படி முன்மொழியப்பட்ட இந்த புதிய ஒப்பந்த விதிமுறைகளின் கீழ் வாரத்திற்கு சுமார் ஐம்பது சட்டவிரோத குடியேறிகள் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என தெரிகிறது. இந்த நிலையில் பிரித்தானிய எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் கெமி பெடோனோக் பிரித்தானியாவில் வாழும் வெளிநாட்டு குடியேறிகளுக்கு பெனிஃபிட் எனப்படும் நலன்புரி திட்டங்களில் இறுக்கங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என புதிய அழைப்பை விடுத்துள்ளார். நலன்புரி மீதான கடுமையான கட்டுப்பாடுகளுக்குரிய திட்டங்களை உருவாக்கிக் கொள்ளும் போது குடியேறிகளுக்கு இயலாமை மற்றும் நோய் சலுகைகள் வழங்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் எனவும் கன்சர்வேட்டிவ் கட்சி கோரியுள்ளது. ஆனால் தொழிற்கட்சி இந்த விடயத்தில் எச்சரிக்கை கொண்டுள்ளது. ஒருவேளை பிரித்தானியாவில் சட்டபூர்வமாக வாழும் வெளிநாட்டு குடியேறிகளுக்கு உரிய இயலாமை வெட்டுக்கள் வந்தால் வெளிநாடுகளில் வாழும் பிரித்தானிய குடிமக்களுக்குரிய இயலாமை உரிமைகளும் அந்தந்த நாடுகளால் வெட்டப்படும் என்ற எச்சரிக்கையை தொழிற்கட்சி வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவை பொறுத்தவரை தற்போது நிரந்தர வதிவிட உரிமை பெற்ற வெளிநாட்டு குடியேறிகள் மற்றும் ஏதிலி தகுதி நிலை பெற்றவர்களுக்கு நலன்புரி உதவிகள் கிட்டிக்கொள்வது நடைமுறையாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.